வெண்டைக்காயை வதக்கும்போது அதில் கொஞ்சோண்டு சர்க்கரையை சேர்த்து வதக்கணும் அப்படின்னா அதோட பிசுபிசுப்பு தன்மை வந்து சீக்கிரமாக போயிடும். மேலும் வந்துட்டு புளிச்ச மோரை கொஞ்சம் ஊற்றி வதக்கணும் அப்படின்னா வெண்டைக்காய் மொறு மொறுன்னு வதங்கும். சாம்பார், வத்த குழம்பு அதெல்லாம் வைக்கும்போது காரம் ஜாஸ்தி ஆகிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் அதில் ஊற்றி கொதிக்க வச்சோம் அப்படின்னா காரம் வந்து குறைஞ்சிடும். காய்ந்த எலுமிச்சம்பழத்தோல், ஆரஞ்சு தோல் அலமாரியில் வச்சோன்னா பூச்சி வராது. சாம்பார் வந்து தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் இட்லி மாவை கரைச்சி ஊற்றி கொதிக்க வச்சோன்னா சாம்பார் கெட்டியாயிடும். கிரேவி டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு எலுமிச்சை சாறை பிழிஞ்சு ஒரு கொதி விட்டு இறக்கணுன்னா கிரேவி டேஸ்ட்டாக இருக்கும். மரவள்ளி கிழங்கு வந்து தோல் நீக்கி சிறு சிறு துண்டாக நறுக்கி எடுத்துட்டு அதை உளுந்தம்பருப்போடு சேர்த்து அரைச்சி வடை செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.